ஹலோ. முடிஞ்சா கண்டுபிடி வாங்க. வணக்கம். வெற்றி வெற்றி வெற்றி. என்ன சமையல் செய்கிறீங்களா? இல்லைங்க, காஃபி போடுறாங்க. தலை வலிக்குது, அதான் கொஞ்சம் காஃபி குடிப்போம் அப்படின்ட்டு. இப்போ கரெக்டாக இருக்கா? ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சுல்ல தெரியாமல். பரவாயில்ல, பெயர் ஞாபகம் இருக்கு. பேரை விட நீங்கள் போடுறீங்களா அந்த கமெண்ட், அதுதான் ஞாபகம் இருக்கு. சீதாராமன் அண்ணா வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நேற்று லைவ் போட்டேன், லைவ்ல வரவே இல்லை நீங்கள். காஃபி குடிக்க எல்லோரும் வாருங்கள். காஃபி குடிப்போம். யாருக்கெல்லாம் ப்ரூ காஃபி பிடிக்கும்?
வாழ்க வளமுடன். ஈசனடி சரணம். வாங்க, வணக்கம். சகோதரி, திருச்சியில் மழை, நல்லா மழை பெய்யுது. நான் போகிற லைவ் எல்லாம் தலைவலி வந்தவங்க, கால்வலி வந்தவங்க, சுகர் வந்தவங்க, பிபி வந்தவங்க இப்படி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? ஓ, எனக்கு தலைவலினா அந்த தலைவலி இல்லை, எனக்கு கொஞ்சம் வயிறு வலி, அதனால தலைவலி. நீங்கள் போகிற லைஃப்பில் இருக்கிறவங்கெல்லாம் வயசானவங்களா இருக்காங்க போல, என்னையும் சேர்த்து தான். இல்லை, கரெக்டு தானே? சிம்மில் போவோம், நல்லா கொதிக்கட்டும். என்னடா இது? என்னையும் சேர்த்து தான் சொல்லுவேன். நானுமே ஒரு பேஷண்ட்டு தான், பாவம் நீங்கள். என்னடா இது, முடிஞ்சா கண்டுபிடிக்க வந்த சோதனை, வேதனை வேதனை. உங்களை போய் இப்படியெல்லாம் சொல்லுவேனா? நான் பொதுவாக சொன்னேன். தெரியுது தெரியுது, நீங்கள் யாரை சொல்கிறீங்க. பொதுவாக நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியுங்க. சமையல் பலமோ? இல்லைப்பா, காஃபி காஃபி போடுறேன்ப்பா. டீ தான் எப்பயும் குடிப்பேன். இன்னைக்கு ஏதோ காஃபி குடிக்கணும் போல இருக்கு. ஸோ அதான். அது புரோட்டீன் பவுடர் காலியான டப்பா. புரட்டாசி மாதம் ஆரம்பமா, ஞாபகம் இருக்கா? எங்களுக்கு அதெல்லாம் கிடையாதுண்ணா. ஹாய், வணக்கம் மேடம். வாங்க eagle of the jungle. Thanigavel அவர்களே வணக்கம்.
மாலை வணக்கம். கொஞ்சம் டார்க்காக தான் சாப்பிடணும் போல இருக்கு காஃபி. சாப்பிட்டாச்சு, மதியமா சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ. அந்த டப்பா முன்னாடி இல்ல தானே? ஆமா, இப்பதான் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் தான் பூச்செடி 2 டப்பா இந்த மாசம், ஒரு டப்பா காலியாகி கீழே இருந்தது. இப்போ ரெண்டாவது டப்பாவும் காலி பண்ணி அங்கேயே வச்சாங்க. நான் எடுத்துட்டு வந்து இங்கே மேலே வச்சிருக்கேன். பூச்செடி வச்சுக்கலாம், அந்த டப்பாவை வந்து பாதியாக அறுத்துட்டு பூச்செடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் மேலே. கீழே இருந்தால் எடுத்து குப்பையில் எதுவும் போட்டுருவாங்கல்ல, அதனால தூக்கிட்டு வந்து இங்கே மேலே வச்சிருக்கேன். அதுக்கு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும். பிளான்ட் ஏதாவது வாங்கி செடி ஏதாவது அதில் வைக்கணும். நரசூஸ் காஃபி பேஷ் பேஷ் நன்னா இருக்கு. இது not Narasu's coffee, this is Bru coffee. பேஷ் பேஷ், இதுவும் நன்னா இருக்கும். அது வே புரோட்டீன் டப்பா தான், வேற ஒன்றும் இல்லை, வே புரோட்டீன் தான். நானே அது ஒரு ஸ்கூப் சாப்பிட்டேன்னா எனக்கே ஸ்வீட் கிரேவிங்கே இருக்காது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அது. ஆக்சுவலி வே புரோட்டீன் வந்து ரொம்ப நல்லது. நார்மலாகவே நம்மளுக்கு புரோட்டீன் பாடிக்கு வேணும் இல்லையா? நம்ம என்ன அவ்வளோ புரோட்டீனாக சாப்பிட்றோம்? கம்மியாக தானே ப்ரோட்டீன்ஸை சாப்பிடுவோம். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி அடிஷ்னலாக ப்ரோட்டீன் எடுக்கிறப்ப நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. முட்டி வலி வராது. காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே ஒரு லேசினஸ் வரும்ல, அதெல்லாம் வராது. அக்கா நான் காஃபி குடிக்க சமையலறை குடிக்கல, சமையலறை எனக்கு ஒரு காஃபி போட்டு தருவீங்களா? தாராளமா காவியா, உனக்கு இல்லாமையா? உங்களுக்கு இல்லாமையா? மேடம் நான் வந்துட்டேன். ஸ்ரீதர் வாங்க, வணக்கம் ஸ்ரீதர். காவியா உங்களுக்கு ஒரு காஃபி கண்டிப்பா போட்டுடுறேன். சகோதரி நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் அண்ணா. எல்லாருக்கும் டப்பா மேலதான் கண்ணு. ஆமா, எல்லாரும் லைக் போட்டுருங்க மறக்காம. என்ன 3 லைக் தான் விழுந்திருக்கு. மாராம், என்னுடைய அன்பான அழகான இனிய இரவு வணக்கம் சகோதரி அவர்களே. உங்களுடைய நேரலையில் பங்கேற்று என்னுடைய விருப்பத்தை நான் பதிவு செய்து விட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ராம் சக்தி ஆர் அக்கா இனிய இரவு வாழ்த்துக்கள். சாப்பாட்ட அக்கா வாழ்த்துக்கள். ஓகே, என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியல, பட் ஓகே சக்தி ஆர்.
கிரண் எம் ஹாய். யாரெல்லாம் வே புரோட்டீன் சாப்பிடுவீங்க? ஆக்சுவலி வே புரோட்டீன் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தான். எல்லாருக்கும் நான் சொல்ல வரல. யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்ற டவுனாக ஃபீல் பண்ணுறீங்க, பாடி வந்து மசில் அங்கங்கே ஜாயின்ட்ஸ் எல்லாம் பெயின் இருக்கும் சில பேருக்கு. ஸோ அதெல்லாம் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கோ அவங்களாம் இந்த வே புரோட்டீன் எடுத்துக்கலாம். சகோதரி நீங்கள் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆகிறது. ஆமாண்ணா, நான் ரொம்ப நாள் ஆச்சு. நேத்துல இருந்து தான் நான் திருப்பி லைவ் போடவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன சமையல் அக்கா? இன்னைக்கு வந்து என்ன சமைக்க போறேன்னா, நான் சாம்பார் தான் வைக்க போறேன். <laughs> மேடம் நான் வந்துட்டேன். வாங்க ஸ்ரீதர் வாங்க. ஸோ என்ன சொல்றது, சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு, முட்டை இருக்கு. முட்டையை வந்து நல்லா வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு சூப்பராக தாளிச்சு, அப்படியே முட்டையை பொத்து ஊற்றி செத்த நேரம் அப்படியே மூடி வச்சுட்டோம்னா சூப்பராக வெந்துடும். அதுதான் இன்னைக்கு. நானும் வே புரோட்டீன்லாம் குடிப்பேன். எப்போனா எனக்கு அந்த முன்னாடி எனக்கு வெயிட் லாஸ் பண்ணும்போது வந்து ஸ்வீட் வந்து கண்ட்ரோலாக இருக்க முடியல. ஸ்வீட் கிரேவிங் அதிகமாக இருந்தது. அப்போது நான் வந்து வே புரோட்டீன் எடுத்து தான் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணேன். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம தேவையான புரோட்டீன் வந்து சாப்பிட்டுட்டோம்னாவே நமக்கு பசிக்கவே பசிக்காது. அதுதான் மெயின் விஷயம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஒரு புரோட்டீன் நம்ம வந்து புரோட்டீன் சோர்ஸ் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு பசிக்காது. டீ காஃபி எதுவுமே குடிக்கணும்னு தோணாது. தண்ணி தாகத்தை தவிர வேற எதுவுமே எது மேலேயுமே ஆசை இருக்காது. மேடம் என்ன பண்றீங்க? நான் டீ குடிக்க காஃபி குடிக்க போறேன். டீ குடிச்சாச்சா அக்கா? இல்ல, இனிமே தான் காஃபி குடிக்க போறேன். சூடு ஆறட்டுன்னு வச்சிருக்கேன். நானும் பொண்ணு சக்தி. ஆ தெரியும் சக்தி. ரொம்ப பளிச்சுன்னு இருக்கா? நீங்க ஒரு அட்வைசர். Thank you Karthi. இது ஓகேவா இருக்கா? ரொம்ப டிம்மா இருக்கா? ட்ரூ காப்பீட்டு உள்ள ஃபில்டர் காப்பீட். புரியலையே என்ன சொல்றீங்கன்னு. நான் எந்த ஊர்னு கேக்குறீங்களா? நான் திருச்சி.
இருங்க மாமியா, நான் அந்த லைட்டு.
அப்பாடி, இது ஓகேவா?
நீங்க ஃபில்டர் காஃபியா பாக்கெட் காஃபியான்னு கேட்குறீங்களா? ஃபில்டர் காஃபி இல்லை, பாக்கெட் தூள் தான் இதுதான். Bru gold. Shahul Hameed hi. Sridhar, நான் உட்காந்து உங்கள்கிட்ட லைவ் பேசிட்டு இருக்கேன் ஸ்ரீதர். பிரபாகரன் ஹாய். நீங்க ஒரு Mahalakshmi. Thank you, thank you Karthi. Super அக்கா. சக்தி தேங்க்யூடா. விக்னேஸ்வரன் வாடா தம்பி, வணக்கம்டா. வணக்கம் அன்பு அக்கா, சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கேலா? ரொம்ப நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? பாய் அக்கா. சக்தி பாய். சக்தி லைக் போட்டுரு மறக்காம. மொததவா பார்த்தா உன்ன பேஜராயி போயேன் என்ன என்ன கிருஷ்ணாயிலு ஊத்தாம பத்த வச்சியே.